ரொம்பவே சுலபமாக குக்கரில் egg puffs எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்காக மைதா மாவு எடுத்துக்கிறேன். இது கூட உப்பு எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது மேலே ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சிடலாம். 1 மணி நேரம் கழித்து குட்டி குட்டி பாலாக ரெடி பண்ணிவிட்டு அரை மணி நேரம் இது ஊறட்டும். இப்போ கடாயில் எண்ணெய், சோம்பு, பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது லைட்டாக வதங்கினதும் கடைசியாக கொத்தமல்லி தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போது ஒரு பவுலில் வெண்ணெய், மைதா மாவு சேர்த்துக்கிறேன். அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மாவு எடுத்து இந்த மாதிரி விரித்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு லேயர் மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வெண்ணெய் தடவிக்கலாம். இதுக்கு மேலே இன்னொரு லேயர் வச்சுட்டு ஓரங்களில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வெங்காயம், முட்டை சேர்த்துக்கலாம். இதே மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. இப்போ மடித்த பிறகு நம்ம ஓரங்களில் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே உடச்சி ஊற்றிருக்க முட்டையை மேலே தடவிக்கோங்க. குக்கர் வந்து 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் சேர்த்துட்டு 30 நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா ரொம்பவே சுவையான egg puffs ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.